Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு டவுட் என்னன்னா, சார் நான் இந்த ஏஜ்க்குள்ள வரேன், நான் எலிஜிபிளா இந்த வரக்கூடிய எக்ஸாம்க்கு? சார் எஸ்ஐ 2024 வருதுன்னு சொல்றாங்க, நான் இந்த ஏஜ்ல தான் இருக்கேன், நான் எலிஜிபிளா? பிசி வரும்னு சொல்றாங்க, நான் இந்த டேட் ஆஃப் பர்த் சார் நான் எலிஜிபிளா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமான கேள்விகளை வச்சுட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு டவுட்டோடவே நீ படிக்க ஸ்டார்ட் பண்ணாலே உனக்கு அந்த ப்ரிப்பரேஷன் ஃபுல் ஃபிளெஜ்டா நீ ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். ஸோ அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ண வேண்டியது நம்மளுடைய பயிற்சி மையத்துடைய கடமை. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அகாடமிஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. கேட்டா நான் ஒரு வழின்றாங்க, நீங்க ஒரு வழின்றாங்க, நிறைய அகாடமிஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனா ப்ராப்பரான டீடைல்ஸ் கொடுக்குறாங்களான்னா நிறைய விஷயங்களை நான் பார்த்திருக்கேன். ரீசெண்டா எஸ்எஸ்சி ஜிடியை பத்தின ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதுல சொன்ன அந்த கண்டென்ட் ஆஃப் சிலபஸ் கூட எனக்கு நிறைய விதத்துல முரண்பாடாக தான் இருந்துச்சு. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ரீசனிங் ஸ்டாஃப், நான் ரீசனிங் சிலபஸ் வந்து ஒரு ஸ்டாஃப் அங்க சொல்றாரு, அதுவே எனக்கு நிறைய முரண்பாடு. அது வந்து ஒரு கான்செப்ட், அந்த ஒரு லைன் விஷுவல் ஸ்பேஷியலைசேஷன், விஷுவல் ஓரியன்டேஷன்னா அதுக்குள்ள என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்னே அவருக்கு தெரியல, சும்மா படிச்சு காமிச்சிட்டு போறாங்க. அப்ப இங்க நிறைய விஷயங்களை ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு போய் கைட் பண்ண இங்க நிறைய பேருக்கு தெரியல. ஆனா இப்ப நம்ம வந்திருக்கோம், அது வந்து உங்களுக்கு ப்ராப்பரா சொல்லிடணும். இந்த ஏஜ் உள்ளவங்க தான் உனக்கு எலிஜிபிள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது உனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஓகே, அப்ப நம்மளாம் எலிஜிபிள், நம்ம படிக்கலாம். அப்ப இந்த டேட் ஆஃப் பர்த்ல இருந்தா நீ பிறந்திருக்கணும் அப்படின்னு நான் இப்ப தெளிவா சொல்லிட்டேன்னா நீ தீர்க்கமா உன்னுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படின்றது எங்களுடைய விருப்பம். ஸோ இப்போ நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? AGE RELAXATION உண்டா? இது நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. 2 வருஷம் இருக்கு, 2 வருஷம் இருக்குன்னு சொன்னாங்களே, இருக்கா? எந்த வருடத்திலிருந்து எந்த வருடத்திற்குள் பிறந்தவர்கள் அப்ளை செய்யலாம்? அதையுமே நான் சொல்லியிருக்கேன். இந்த வருஷத்துல இந்த மாசத்துல இருந்து இந்த தேதியில இருந்து பிறந்தவங்க அந்த வருஷத்துல அந்த மாசத்துல அந்த தேதிக்குள்ள முடிச்சவங்களுக்கு வரும்னு. அதே மாதிரி நான் எலிஜிபிளா என்ற கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. எல்லாரும் கேட்ட கேள்வி, அந்த 2 வருஷம் ரிலாக்ஸேஷன் இருக்கா? இருக்கா? கொரோனானால தானே சார் கொடுத்தாங்கன்னா, இல்லம்மா, அது டிஃபால்ட்டா அந்த டைம்ல சேஞ்சே பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட் வந்து TNUSRB நீங்க போய் உள்ள பார்த்தாலே தெரியும், this is the criterion, age criterion சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்பெசிஃபிக்கா மென்ஷனே பண்ணிட்டாங்க. இந்த ஏஜ் தான் இருக்கணும்னுட்டு அவங்க அந்த 2 வருஷத்தை ஆட் பண்ணி தான் சொல்லிட்டாங்க. ஸோ 20 to 30 இதுதான் ஒரு பேசிக்கான வயதா கொடுத்திருக்காங்க. 20ல இருந்து 30 வயதிற்குள் இருப்பவர்கள் சப் இன்ஸ்பெக்டர் சார்பு ஆய்வாளர் தேர்வை எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. அதுல பொது பிரிவினருக்கு வந்து அந்த 20ல இருந்து 30 அப்படியே இருக்கும். பொது பிரிவினர் ஜெனரல் ஓசின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, சோ அவங்க இருந்தீங்கன்னா அதர் கேஸ்ட் பீப்புள் அவங்களுக்கு 20 வயதுல இருந்து 30 வயதுக்குள்ள என்ன பண்ணலாம், எஸ்ஐ தேர்வுக்கு அப்ளை பண்ணலாம். அதாகப்பட்டது 2024ல இப்ப நமக்கு எஸ்ஐ நோட்டிபிகேஷன் வரப்போதுல தாலுக் எஸ்ஐ, அவங்க எல்லாம் எந்த வயசுல இருக்கவங்க அப்ளை பண்ணலாம்ன்றது டேட்டை தான் நான் கொடுத்திருக்கேன். சோ சும்மா 20ல இருந்து 30ன்னு சொல்லிட்டு போறதே மாதிரி நம்மலாம் இல்ல. ஓகேவா? எந்த டே மாசத்துல இருந்து எந்த மாசத்துக்குள்ள வந்திருக்கணும். எப்பவுமே உங்க பேஸ் மந்தா ஜூலையை தான் கால்குலேட் பண்றாங்க. பேஸ் மந்தா எந்த மந்தை கால்குலேட் பண்றாங்க? ஜூலை. ஒரு வருடத்தில் வெளியிடப்படும் நோட்டிபிகேஷனுக்கு அவங்க பேஸ் மந்தா கால்குலேட் பண்ற ஏஜ்க்கு ஜூலை தான். சோ ஜூலையை தான் இங்க நாங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். அதாவது ஜூலை மாதம் 1ஆம் தேதி 1994வது வருடத்தில் இருந்து அதே ஜூலை 1 2004ற்குள் பிறந்த அனைத்து ஓசி மாணவர்களும், அதாவது வந்து அன்ரிசர்வ்டு கேண்டிடேட் எல்லாருமே எதுக்கு எலிஜிபிள்னா எஸ்ஐ எக்ஸாம் அப்ளை பண்றதுக்கு எலிஜிபிள். இதே BC, BC Muslim, MBC, most backward classes. So இவங்கெல்லாம் வந்து 20ல இருந்து 32 வயது வரையும் எஸ்ஐ காணவர்களை அடையறதுக்கு எழுதலாம். 20ல இருந்து 32 வயது வரையும் அவர்களுக்கு என்ன ஏஜ்ன்ற கிரைட்டீரியன் கொடுத்திருக்கேன். அதாவது 1/7/1992க்கு மேல பிறந்திருக்கணும், 1/7/1992க்கு மேல பிறந்திருக்கணும், 1/7/2004க்கு உள்ள பிறந்திருக்கணும். சோ வித்தியாசம் புரியுதா? 1/7/1992க்கு மேல பிறந்திருக்கணும், 1/7/2004க்கு முன்னாடி பிறந்திருக்கணும். சோ இவங்கெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா எலிஜிபிள் பிசி, பிசிஎம், எம்பிசி. சொல்றது எஸ்ஐக்குமா, பிசி கிடையாது. பிசிக்கு பின்னாடி சொல்றேன், இருக்கு எழுதி போட்டிருக்கேன் பிசிக்கும். இது நான் இப்ப சொல்லிட்டு இருக்கிறது எஸ்ஐக்கு. ஓகேவா? சோ 1/7/1992ல இருந்து 1/7/2004. ஓகேவா? இதே எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ வகுப்பினரை சேர்ந்தவராக இருந்தால், அதாவது ட்ரைப்ஸ், அருந்ததியினர், சோ இந்த வகுப்புகளை சேர்ந்தவர்களாக இருந்தால் 20ல இருந்து 35 வயது வரையும் எலிஜிபிள் அவங்கெல்லாம். ஓகேவா? 20ல இருந்து 35 வயசு வரையும் எலிஜிபிள். அவர்கள் என்ன டேட் ஆஃப் பர்த்ல பிறந்திருக்கணும்னா 1/7/1989க்கு மேல பிறந்திருக்கணும், 1/7/2004க்கு உள்ள பிறந்திருக்கணும். அதாவது இதுல ஆரம்பிச்சு இதுக்குள்ள பிறந்துட்டு இருக்கணும். அப்படி இருக்கவங்க வந்து எஸ்ஐ எக்ஸாம்க்கு எலிஜிபிள். விடோ, ஆதரவற்ற விதவைகள் இருந்தால் 20ல இருந்து 37 வயசு வரை எலிஜிபிள். 20 வயசுல இருந்து 37 வயசு வரை எலிஜிபிள். அவர்கள் எந்த தேதியிலிருந்து எந்த தேதிக்குள் பிறந்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. 1/7/1987 அதுல இருந்து 1/7/2004 உள்ள பிறந்திருக்கணும். அடுத்தது எக்ஸ் சர்வீஸ் மேன், முன்னாள் ராணுவத்தினர். சோ 1977 ஜூலை மாதம் 1ஆம் தேதிக்கு மேல பிறந்திருந்தா அவங்க எலிஜிபிள். புரியுதாமா சொல்றது? சோ இதுதான் வந்து age criterion for SI candidates. SI candidates எந்த வகுப்பினரை சேர்ந்தவர்கள், என்ன இதுல வரவங்கன்றது தெளிவா சொல்லியிருக்கேன். சோ இன்னொரு முறை பார்த்துக்கோ. இது பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, இது ஜெனரலுக்கு. சோ அடுத்தது ஸ்லைட் நான் கொடுத்திருக்கிறது வந்து எஸ்சி, எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ பீப்புளுக்கு, ஆதரவற்ற விதவைகளுக்கு, அடுத்தது வந்து முன்னாள் ராணுவத்தினர் அவர்களுக்கு. ஓகேவா? அடுத்தது இப்ப பிசி இது பார்க்க போறோம். ஓகேவா? சோ நிறைய பேர் பிசி இது கேட்டுட்டு இருந்தீங்க. பிசிக்கும் அதே மாதிரி தான். அந்த 2 வருஷம்ன்றது ஆட் பண்ணப்பட்டது தான். ஏற்கனவே 24 டெட்லைனா வச்சிருந்தாங்க, இப்ப 26ஆ மாத்திட்டாங்க. அப்போ 18 இருந்து 26 வயது வரை நிரம்பிய எந்த ஒரு இளைஞர் இளைஞி யாரா இருந்தாலும் என்ன பண்ணலாம், தாராளமா பிசி எக்ஸாம் போலீஸ் காவலர் துறைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பித்து எழுதலாம். அப்படி எழுதும் பொழுது நீ பொது பிரிவினரை சேர்ந்தவராக இருந்தால், ஓசி கேட்டகரியில வரலனா நீ 18 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும், 10வது முடித்தவராக இருக்க வேண்டும். மேற்கொண்டு எந்த வயது வரையும் எழுதலாம், 26 வரையும் எழுதலாம். அப்ப 18ல இருந்து 26 வயசுக்குள்ள எழுதி முடிக்கணும். யாரு? பொது பிரிவினர். ஓகேவா? ஓசியில வரவங்க அவங்க எந்த வருஷத்துக்குள்ள இருந்து ஆரம்பிக்கணும் பாருங்க. 1998 ஜூலை 1ஆம் தேதிக்கு மேல பிறந்திருக்கணும். 1998 1ஆம் தேதி ஜூலைக்கு மேல பிறந்திருக்கணும். 1ஆம் தேதி ஜூலை 2006க்குள்ள பிறந்துட்டு இருக்கணும். அப்ப 1998க்கு மேல 2006க்கு உள்ள. சோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. 98க்கு மேல 2006க்குள்ள பிறந்திருந்தா இவங்க எலிஜிபிள். இதே பிசி, பிசிஎம், எம்பிசி வகுப்பினரை சேர்ந்தவர்களாக இருந்தால் 18ல இருந்து 28 வயசு வரை என்ன பண்ணலாம்? அப்ளை பண்ணலாம். 18ல இருந்து 28 வயசு வரை அப்ளை பண்ணலாம். சோ 18 அப்படின்னும் போது அவர்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து 96ல இருந்து ஆரம்பிக்குது. அதாவது ஜூலை மாதம் 1ஆம் தேதி 96வது வருஷத்துக்கு மேல பிறந்திருக்கணும். ஜூலை மாதம் 1ஆம் தேதி 2006க்கு முன்னாடி பிறந்துட்டு இருக்கணும். இந்த கடைசி வருஷம் எல்லாருக்குமே சேம் தாமா. அது எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ பீப்புளா இருந்தாலும் சரி, பிசி, பிசிஎம், எம்பிசி பீப்புளா இருந்தாலும் சரி, ஓசி பிரிவினர் இருந்தாலும் சரி, ஆதரவற்ற விதவைகளா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த கடைசி வருஷம் சேமா வரும். இங்க ஆரம்பிக்கிற வருஷம் தான் டிஃபர் ஆகும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. 96க்கு மேல பிறந்திருக்கணும், 2006க்கு முன்ன பிறந்திருக்கணும். ஸோ அடுத்தது எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ வகுப்பினரை சேர்ந்தவர்களாக இருந்தால் 18ல இருந்து 31 வயசு வரையும் அப்ளை பண்ணலாம். எதுக்கு? பிசி எக்ஸாமுக்கு. அப்படி அப்ளை பண்ணும்போது அவர்கள் 93 இந்த வருஷத்துல ஜூலை 1/7/93க்கு மேல பிறந்திருக்கணும். இல்லைன்னா 2006 7/1, ஓகேவா, ஜூலை மாதம் 1ஆம் தேதி 2006க்குள்ள பிறந்திருக்கணும். இதுக்கு மேல இதுக்கு உள்ள இவங்க பிறந்திருந்தா எதுக்கு எலிஜிபிள்? பிசி எக்ஸாம் அப்ளை பண்ண எலிஜிபிள். அதை விட ஆதரவற்ற விதவைகள் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து 87, எப்படி எஸ்ஐக்கு சொன்னோமோ அதே மாதிரி டேட் தான். 87க்கு மேல பிறந்திருக்கணும், 2006க்குள்ள பிறந்திருக்கணும். ஓகேவா? சோ இந்த ரெண்டு டேட் டெட்லைனா பாத்துக்கோங்க. சோ இதுக்கு மேல அதுக்கு உள்ள பிறந்திருந்தா eligible. Last one ex service man, முன்னாள் ராணுவத்தினர். சோ 1977 ஜூலை மாதம் 1ஆம் தேதிக்கு மேலே பிறந்தவர்கள் அனைவருமே வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் கோட்டால வந்து பிசி எக்ஸாம் அப்ளை பண்றதுக்கு எலிஜிபிள். ஓகேவா? ஸோ எலிஜிபிள் கிரைட்டீரியன் வந்து நான் சொல்லிட்டேன். ஃபார் எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே சொல்லிட்டேன், ஃபார் பிசி ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே சொல்லிட்டேன். ஸோ இதுக்கு மேலும் இது ஒரு கேள்விக்குறியாவே டவுட்டாவே இருக்காதுங்க. டவுட் எதனா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கேற்ற மாதிரி சால்வ் பண்ணி சொல்றதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். ஓகேவா? ஸோ இதுதான் உங்களுக்கான கடைசி ஸ்டேட். யார் யார் எலிஜிபிள்னு தெரிஞ்சாச்சு இல்லை? இனிமே என்ன, கியர் அப் your preparation. ஓகேவா? 2024 நீங்களும் ஒரு எஸ்ஐ பிசி. ஓகேவா? 2024 உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு ஆண்டாக மாறுவதற்கான வாழ்த்துக்கள் இருக்கு. நாங்க சொல்லிட்டோம். ஸோ அதை நீங்க மாத்தி காமிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அப்போ கியர் அப் your preparation, உங்க ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடு. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் வந்து நான் இந்த டேட்டு பிறந்திருக்கேன், நான் எலிஜிபிளா, நான் இங்க பிறந்திருக்கேன், நான் எலிஜிபிளா, இந்த கொஸ்டினுக்கான வேலையே வேணாம். இப்போ தெரிஞ்சுட்டு இருக்கோம் யார் யார் எலிஜிபிள் வரக்கூடிய இந்த 2024 வரக்கூடிய பிசிஎஸ்ஐ எக்ஸாம்க்குன்னு சொல்லிட்டு. இனிமேல் அவர்கள் படித்து அவர்களுடைய வேலையான கனவு வேலையான அந்த காக்கி உடுப்பை எடுத்து நீங்க மாட்ட வேண்டியதுதான் உங்களுடைய ட்ரீமா இருக்கணும், உங்களுடைய லட்சியமா இருக்கணும். அதை நிறைவேற்றி தர வேண்டியது எங்களுடைய பொறுப்பா இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.